வணக்கம். கட்டான உடனடை காந்தர்வ கண்டரை சிட்டாக பிறந்தவர் சொக்க வைக்க சொல்லடங்கி பார்க்க பரவச காட்டும் பேசு வார்த்தையில் போதியிட்டு பாடு மானப்பாடி அப்படி இருக்கு. நானும் வடதிசையில் கணிகர் வீதியில் மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மனோரஞ்சிதம் என்று பெயர் பெற்று எவ்வித குறையும் இல்லாமல் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு பெருத்து குறை ஒண்ணு நேர்ந்துச்சு. இந்த ஊர்ல பெரிய குறை ஒண்ணு நேர்ந்துச்சு. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் குறைன்னு சொல்றேன், வக்கணுக்கிறேன் சக்கால் தரணும் அப்படியே குந்தாணிட்டு வக்கணுக்கிறீங்களே, ஒரு பொம்பளைக்கு என்ன குறைன்னு கேட்க மாட்டீங்களா? என்ன கேளு மனசுக்குள்ளே பேசுனா தெரியும், நான் கத்தல கத்துக்கலாம். என்ன குறைனா, இந்த ஊருக்கு 8 மணிக்கெல்லாம் வந்து பொண்ணான காலத்து பூமி மேல கண்ணாக வச்சேன். சத்தியமா சொல்ற, ஒரே ஒரு கிராக்கி கூட நான் அட்டன் பண்ணல. இதான் என் குறைய, என் குறைய தீர்த்து வைப்பீங்களா? வயசான சக்கத்தார்கள் கம்முன்னு உக்காருக்கடி. ஒரே ஒரு கிராக்கி கூட அட்டன் பண்ணல. இந்த ஊர்ல இருக்கிற கிராக்கில என் வீடு தேடி வராதாலே என் அடுப்புல பூனை தூங்குனது தூங்குனது இப்படியே இருக்கு. அது மட்டுமா, என் வீட்டுல அரிசி இல்ல, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, மிளகாய் இல்லை, கடுகு இல்லை, ஒன்னோட ஒன்னா போயிடுச்சு. என்னம்மா இது? இந்த ஊர் நம்பி தானே வந்திருக்கிறா. நம்ம ஊர் ஆம்பளைங்க தானே இவளை போய் கவனிக்கணும். நம்ம கையில் இவ பணத்தை கொடுத்தா தானே அவ சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியும். ஒரு ஆம்பளைக்கா தேர்க்க குணம் இருக்கக்கூடாது. இந்த ஊர் ஆம்பளைகள் சொல்லி புண்ணியம் கிடையாது. என் மாமனை சொல்லணும், வெளிநாட்டுக்கு சென்றவர் இன்று வருவது அகலைக்குன்னு வந்திருக்கிறது. எத்தனையோ ஊர் இருக்குது, எத்தனையோ நாடு இருக்குது, எத்தனையோ கிராமம் இருக்குது. இந்த ஊர்ல குடி வச்சுட்டு போனார் பாரு. வரட்டி என் மாமே. எப்படி என் மாமன் வரத்துக்கு அரை மணி நேரமா சாவும். இந்த அரை மணி நேரத்துல யார் யார் என் மேல ஆசைப்படுறீங்களோ வாங்கடா. வரட்டா மாமா?
என்னம்மா?
எத்தனை நாடுகள், எத்தனை ஊருக்கு, எத்தனை கிராமங்கள் இருக்குது.
ஆமாம்மா,
போய் போய் இந்த ஊர்ல குடி வச்சுட்டு போயிட்டே மாமா.
ஆமா,
ஒரு குடிகார பச குடிக்கார தேடியில வர மாமா.
எல்லா வண்டி கீழே தான் இருக்குது.
ஒரு கட்ட பையன் மொட்டை பையன் கூட வரக்கூடாது மாமா.
ஆமா. ஓ,
நான் பாரு மாமா, அம்மோன்னு கிடக்குற மாமா.
அம்மானுக்கிறியா?
ஒரு கிராக்கி கூட அட்டன் பண்ணல மாமா.
அப்படியா?
மாமா
ஏமா இந்த ஊர்ல எவ்வளோ வாலிபர்லாம் இருக்கிறாங்க.
என்ன வாலிபனா?
இல்ல ஃபுட்பாலு எனக்கு தெரியல.
ஓ வாலிபரா?
வாலிபர்மா இளைஞர்கள் எப்படி எல்லா வண்டியுமே ஒரே மாதிரியே கீழே இருக்குது பாரு வண்டி.
எல்லாம் கீழே தான்.
ஆமா, ஒரு வண்டி கூட படுக்கல பாரு, இன்னும் எல்லா வண்டியும் அப்படியே தான் இருக்குது.
ஆமா மாமா.
ஆமா.
ஏன் மாமா இந்த ஊர்ல குடி வச்சுட்டு போனேன் என்ன?
ஏமா தங்கமான ஊர் மாதிரி அந்த ஊரை பத்தி குறை சொல்ற முதல் நீ தான், புரியுதா?
இந்த ஊரை பத்தி நான் குறையா சொல்றேன்?
குறை சொல்லவே முடியாது.
இந்த ஊரை பத்திலாம் நான் குறை சொல்லவே மாட்டேன் மாமா.
ஆமாமா,
ஏன்னா நம்ம தாய் கிராமம், தங்கமான ஊரு.
தங்கமான ஊரு.
நம்ம ஊருக்குள்ள வந்த உடனே வேலை நின்ன உடனே நல்ல ஒரு மரியாதை கொடுத்தாங்க.
ஆமா, அன்பான பேச்சு.
அன்பான பேச்சு, வந்த உடனே அறுசுவை உணவு பரிமாறினாங்க.
ஆமா,
பரிமாறி விட்டு விதம் இருக்குது பாரு.
ஆமா ஆமா.
பாசமா இந்த பாருங்க, வீட்டுக்குள்ள போய் ஏசி ஆன் பண்ணி, எந்த ஊர்ல பாத்துருக்கீங்க, ஏசி ஆன் பண்ணிட்டு உக்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ ஓ ஏசில் கொஞ்சம் சரிம்மா. ஆ ஆ
அறுசுவை உணவுமா, எந்த ஒரு குறையும் கிடையாது சாப்பாட்டுல.
உனக்கு குறை இல்லையா?
மாமா
எனக்குதாம்மா ஒரு குறை வச்சிட்டாங்க.
அட பாவி, துண்ணு வைத்த பானி ஆட்டம் பொண்ணு வச்சுட்டு பொய்யா சொல்றேன்.
இருமா, நான் சொல்றத கேளுமா.
என்ன என்ன குறை?
சாப்பாட்டுல எனக்குதாம்மா ஒரு குறை வச்சிட்டாங்க.
ஏங்க என்னக்கா குறை வச்சுட்டு குழந்தைக்கு?
என்ன தெரியுமா?
என்ன குறை?
ரசம் தான் கொஞ்சம் தனியா வச்சிட்டாங்க, வேற ஒண்ணு இல்லை.
வேற கட்டி கட்டி
அவர் தான் ஊத்தி இருப்பாரு உனக்கு தண்ணி.
ஆ ரசம் ரசம் தாம்மா தனியா இருந்துச்சு.
ஏன் தண்ணியா ஊத்தின குழந்தைக்கு?
ஆ
அதாவது அந்த விளக்கமா நான் சொல்ற கம்முன்னு இரு.
ஆ
ரசத்தை வந்து தண்ணியா வச்சா தான் ரசம், அதுவே கட்டியா வச்சா புளி குழம்பு.
நான் ஒரு வேளை புளிக்குழம்பு சாப்பிடணும்.
புளி குழம்பு சாப்பிட்டே என்னவோ தெரியல. மாமா இனிமேல் குறை சொல்லாதே.
ஆமாம்மா, அதுதாம்மா.
குறை சொன்னு வச்சுக்க உன் வாய் அழிஞ்சு போடும், உன் வயிறு கெட்டு போடும்.
ஆ ஆ வயிறு கட்டு போடும்.
அதோட லூஸ் மாசம் ஓடி தான் கடுப்பு பண்ணி.
ஏண்டாங்கிற ஓட்டி ஆ சரிம்மா.
சரியா? அதனால ஊரை பத்தில நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஆ
இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க தான் ஒருத்தன் கூட சரியில்லைன்ற நான்.
ஆம்பளைங்கள சரியில்லைன்றியா?
ஆமா மாமா.
ஏமா?
என்ன மாமா, இந்த ஊரு நம்பித்தானே இந்த பொண்ணு வந்திருக்கிறா, நம்மளையும் அம்போன்னு விட்டுப்புட்டா இவளை யாரு பாத்துப்பாங்க அப்படின்னு எவனுக்குன்னா அக்கறை இருக்குதா?
ஆமா ஆமா. யாருன்னா ஒருத்தருக்காக ஒரு அக்கறை இருக்குதா?
போறானுங்க பின்னாடி லக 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 லகான்னு கத்தி போறானுங்க.
கத்திங்கோட வர்றாங்க.
அங்க கத்தது என்னன்னு வந்து
கூப்பிட்டா கூட கூப்பிட்டுருப்பேன். சொல்லு அத்தை,
யாரு?
நம்ம தான் தேவையில்ல. சி நீ தான் தேவையில்ல. தெரியாதா? கூட்டா போயிடும் சொல்லணும் அத்தை.
அதாவது வந்து இந்த ஊர் பசங்களை விட்டுடு.
ஆமா, இந்த ஊர் பசங்களை விட்டுறியா? பக்கத்து பசங்க தெளிவா போறியா?
அது இல்ல மாமா, இந்த ஊர் பசங்களை விட்டுடு.
ஆ ஆ
என்னை வந்து குடி வச்சுட்டு போய் 3 மாசம் ஆகுது.
3 மாசம் ஆகுது.
வெளிநாட்டுக்கு போய் 3 மாசம் கழிச்சு வரிய, வெளிநாட்டு கிராக்கி ஏதாச்சும் கையோட புடிச்சிட்டு வரக்கூடாதா?
ஆமாம்மா. ஏமா?
மனோரஞ்சன் நம்மளுக்காக வடிமலை நிறுத்தி காத்து கொண்டிருப்பாளே, அவளுக்கு ஏதாச்சும் கிராக்கி அழைச்சிட்டு போனோம்னா அவ சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கிராக்கி பிடிச்சிட்டு வந்துருக்கணுமா இல்லையா?
ஆ ஆமா, நீ வேற. ஏமா நான்
வெறியும் கை வச்சுக்கிட்டு ஹேண்ட் பேக் ஒன்று மாட்டிக்கணும், ரெட் லைட் ரெண்டு வட்டம் போட்டு ஒன்று வச்சுக்கிட்டு விசிறி அச்சு விசிறிக்கணும், தாலி சேடு போட்டுக்கணும், தாலி மொத்தம் கோத்துக்குன்னு வந்துருக்கிறேன். எனக்கு வர கிராக்கிலாம் நீயே மாடிக்க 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 பூச்சுக்கிறேன்.
இல்லம்மா. ஏமா நான் வெளிநாடு போனேன்ல, வெளிநாட்டு கிராகிலாம் தமிழ்நாட்டு கிராகி விரும்ப மாட்டாங்களாமா?
என்னம்மா சொல்ற?
ஆமாம்மா.
வெளிநாட்டுக்கார பசங்களா?
ஆமா
வெளிநாட்டுக்கார பசங்களா ஒண்ணு சொல்ற போய் நல்லா சொல்லுங்க.
சொல்லுமா.
வெளிநாட்டுக்கார பசங்களா தமிழ்நாட்டுக்கு வந்து கணிகர் வீதியில மிஸ் மிஸ் மனோரஞ்சத்தை ஒன் டைம் அட்டன் பண்ணி பார்க்க சொல்லுங்க.
ஓ, ஒரே ஒரு டைம் போகவே மாட்டாங்க.
ரெண்டாவதுங்கிறது போகவே மாட்டாங்க. ஏன்னா யார் யார் எப்படி எப்படி கவனிக்கணுமோ, எந்தெந்த ஆம்பளைக்கு எப்படி எப்படி கம்பெனி கொடுக்கணுமோ.
ஆ
அந்த நாவலுக்கு அப்படி எப்படி கம்பெனி குடிச்சு
அவர் உன்னை பார்த்தா தாடி தலைவராரு. நாம போவோம் ரெண்டு பேருக்கு என்னன்னு தெரியல, எப்பனா வந்தாரா என்னன்னு தெரியல. அவரு
பாமா
என்ன ஒஸ்தாவாமா? ஆமா, நீ ஏந்து போய் அப்புறமா உக்காந்து போய் அப்பதான்ப்பா பேச முடியும்.
மாமா அப்படி இருக்கும் பொழுது எந்தெந்த கிராக்கி எப்படி எப்படி கவனிக்கணுமோ அத்தனை கைவசமா என்கிட்ட இருக்குது மாமா.
ஆ உள்ள வரியா? ஆமா சரிம்மா.
போய் சொல்லுங்க சரிங்களா?
ஆ நான் சொல்றேம்மா.
இருந்தாலும் இந்த ஊர்ல இருக்கிற சில ஆம்பளைங்க மட்டும் நான் யாருன்னு தெரியல, தெரிஞ்சவங்களாம் வரமாட்டேங்கிறாங்க.
ஆ ம் ஆமாம்.
ஏன் வர மாட்டேங்கிறாங்கன்னா கூச்சப்படுறாங்க.
ஏன் வர மாட்டுறாங்க? ஆ சரிம்மா.
நம்ம ஸ்ட்ரைட்டா எப்படி பார்த்தா வீட்டு உள்ளோ யாருன்னா என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அச்சப்படுறாங்க.
ஆமாம். ஓஹோ ஓ, நீ சொல்றது எப்படின்னா, ஒருவேளை அவ குடும்பத்து பொண்ணா இருப்பாளோ, கூப்பிட்டா வருவாளா, இல்ல வரமாட்டால தொடர்பு கட்டி நாள் போட்டு வரலான்னு பேசுறாங்களோ.
அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்த சந்தேகத்தை விளக்கணும்னா என்ன விஷயம்?
நீ அவரை பார்த்தா நீ பேச வர மாதிரி உனக்கு அப்படியே பேசுன.
அவரு அவர் அப்படியே கண்ணாலே சொக்க வைக்கிறார்.
ஆ பேசு வேணும்னு நீ வேற ஏமா அவரை பார்த்துங்கிற, அவருக்கு அப்படியே குசு வருதுமா.
குஷி
ஆ குஷி குஷி சிரிக்கிறாரு பேரு சந்தோஷத்துல.
மாமா, நான் யாருன்னு தெரியணும்னா ஒரு பெரிய பேனர் ஒண்ணு அடிக்க போறேன் மாமா.
ஆமா பெரிய பேனரு.
கணிகர் வீதி, தாசி குடும்பத்தில் பெண்ணகள் பிறந்தவள் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம், தாசி தொழில பேர் எடுத்து சொல்லிட்டு ஒரு பெரிய பேனர் ஒண்ணு அடிச்சு, அந்த பக்கம் உன்னுடைய ஸ்டில்லு, இந்த பக்கம் என்னுடைய ஸ்டில்லு, அந்த பக்கம் உன்னுடைய போன் நம்பரு, இந்த பக்கம் என்னுடைய கான்டாக்ட் நம்பர்.
ஆமா ஆமா. மனோரஞ்சிதம் பேர் எடுத்தவ. சரிம்மா. ஆ சைலண்ட். ஆமா. ஆ ரெண்டு ஒன்று தாமா.
கொஞ்சம் ஸ்டைலா வித்தியாசமா போட்டுட்டு மாமா இந்த இடத்துல ஒரு பேனர் வைக்கிறேன்.
சரிம்மா. ஆ பெரிய பேனரு.
பேனர் வச்சுட்டா போதுமா?
ஆ
இந்த ஊர் ஆம்பளைங்களா வெறும் கையை வீசிட்டு வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது மாமா?
அப்படியா?
கையில பணம் எடுத்துட்டு வரணும்ல, ரேட்டு சொல்லிட்டு போயிடுறேன் மாமா.
ஆமா ஆமா. சரிம்மா. ஓ
இந்த ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன பசங்க, அறியாத பசங்க, வயசு பசங்களா வந்தாங்கன்னா ஒரு ரேட்டு, வயசானவங்களா வந்தாங்கன்னா ஒரு ரேட்டு மாமா.
ஓ ஆ ஆ ஒரு ரேட்டு. ரேட்டு சொல்ல மாட்டாங்கன்னு.
இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களா வந்தாங்கன்னா 100, 200, 300, 400 வாங்கிப்பேன்.
ஆ 400.
இந்த மாதிரி வயசான கிராக்கிலாம் வந்தாங்கன்னா உட்காந்துருக்காங்க வயசானவங்களாம்.
கோவில உங்களை விளக்கேத்துறா நான் அது சொல்ல. ஆமாம்மா.
அது மாதிரி வயசான கிராக்கிலாம் வந்தாங்கன்னா
சைலண்ட் சொல்லுமா.
ஒரு 1000, 2000, 3000, 4000, 5000 வாங்கிப்பேன்.
ஏமா அவங்கள என்னமாக்குது, மொத்தம் ஆண்ட அனுபவிச்சுட்டு மொத்தம் பீஸ் போட்டுக்குது அவங்களாண்ட. அவங்களுக்கு என்ன ரேட்டு சொல்லு பார்க்கலாம்.
என்ன கால் ஆட்டிக்கினே இருக்கிற நீ?
ஏய்
காலு நிக்காது போலுக்குது.
அவரு காலையும் ஆட்டுவாரு.
ஏய்
பூஜை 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 கை கை.
மாமா, இதான் விஷயமா இருக்குது மாமா.
ஆமா சரிம்மா.
வயசு பசங்க வந்தாங்கன்னா வரத்த தெரியாது, போறது தெரியாது, வந்து வீர மாதிரி விழுவானுங்க, எழுந்து ஓடுற மாதிரி ஓடி போடுவானுங்க.
போய் விடுங்க.
ஆனா வயசான கிராய்க்கெல்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கிழக்க வெளுத்தால வெளுக்குமே ஒழிய இவங்கள எழுந்து போக மாட்டாங்க.
சைலண்ட். ஆ ஆமா ஏந்து போக மாட்டாங்க.
அதுக்கு தான் அவங்களுக்குலாம் அந்த ரேட்டு, இவங்களுக்குலாம் இந்த ரேட்டு.
ஆமாம்மா. சரிம்மா.
என் ரேட்டு நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
கஸ்டமர் கவனிக்கிறது என்னுடைய கடமை, கஸ்டமரை பிடிக்கிறது உன்னுடைய கடமை.
ஆமா என்னோட கிழமை.
நான் என்ன பண்ண போறேன்னா பட்டுன்னு போய் காத்திருக்கிறேன்.
ஆ சரிம்மா.
நான் வரட்டுமா மாமா?
ஆ போய் வாம்மா. உள்ள போய் நீ வெயிட் பண்ணுமா.
சீக்கிரமா ஏதாச்சும் கிராக்கி பிடிச்சிட்டு
போய் பெட்ரூம்ல ஏசி ஏசி போட்டு.